இனிக்கும்திருப்புகழ் 4. சரவணஜாதா. சரவணஜாதா நமோ நம, கருணையதீதா நமோ நம, சததளபாதா நமோ நம அபிராம, தருணகதீரா நமோ நம, நிருபமர் வீரா நமோ நம, சமதள ஊரா நமோ நம ஜெகதீச, பரமஸ்வரூபா நமோ நம, சுரர்பதி பூபா நமோ நம, பரிமளநீபா நமோ நம உமை காளி, பகவதி பாலா நமோ நம, இகபரமூலா நமோ நம, பௌருஷசீலா நமோ நம அருள் தாராய். இரவியுமாகாச பூமியும் விரவிய தூளேற வானவர் அவர்களும் மீடேற ஏழ்கடல் முறையோவென் இரபடர் மாமேரு பூதர மிடிபட வேதானி சாசர இகழ்கடமாவேக நீடையில் விடுவோனே. மரகத ஆகார ஆயனும் இரணிய ஆகார வேதனும் வசுவனும் ஆகார ஈசனும் அடிபேன. மயிலுரை வாழ்வே விநாயக மலையுரை வேலா மக மகீதர வனசரராதாரமாகிய பெருமாளே.